பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. அன்பர்களே, அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்களை பற்றி பார்த்து வரோம். நாம் இன்னைக்கு ஈசனுடைய பதினாறாவது முகமாகிய சதா நிறுத்தமூர்த்தி அப்படிங்கிற முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமான் வந்து எல்லா உயிர்களுக்கும் அவரவர் நிலைக்கேற்ப ஆணவ மல இருளை போக்கி வினைகளை அழித்து பரம்பொருளோடு இரண்டர கலத்தலாகிய முக்தி அருளுவதற்கு வேண்டி பஞ்சாட்சரமே திருமேனியாக கொண்டு ஐந்தொழிலையும் ஒரு சேர இயற்றக்கூடிய பஞ்சகிருத்திய திருநடனத்தை தான் சதா நிறுத்தமூர்த்தி அப்படிங்கிற பேர்ல சொல்றோம். அப்படின்னா தமிழ்ல சொல்லணும், எஞ்ஞான்றும் நடனமாடும் அருள் வடிவம். அதாவது இந்த தாண்டவம் உலகம் படைக்கவும் உள்ளளவும் நம்மளை காக்கவும் பின்னர் அதை ஒடுக்கவும் வினைகளை மறைக்கவும் பின்னர் அருளவும் பயன்படுகிறது என்பதை திருமூலர் பல மந்திரங்களில் உணர்த்துவார். அதுல திருமூலர் சொல்லக்கூடிய மந்திரத்தை பார்த்தீங்கன்னா, அறந்துடி தோற்றம் அமைதல் திதியாம் அர அங்கி தன்னில் அரையிற் சங்காரம் அறநூற்றணைப்பில் அமர்ந்திரோதாயி அரணடி என்றும் அனுக்கிரகம் என்ன அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல அழகான ஒரு பாடல் வரிகளை தந்திருப்பாரு. அதே சமயத்துல திருமந்திரத்துல கூத்து தரிசனங்கிற திருமூலருடைய பாடல்ல ஞான்றும் நடனமாடக்கூடிய வடிவத்தை பற்றி எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, ஆனத்தொழில் அருளால் ஐந்தொழில் செய்தே தேன்மொழி பாகன் திருநடம் ஆடுமே அப்படின்னு பெருமானை பற்றி கூறியிருப்பாரு. அப்படின்னா சிவபெருமானுடைய கையில் உள்ள துடி வந்து படைத்தலை காட்டும், அபயகரம் வந்து காத்தலை காட்டும், கையில் உள்ள நெருப்பு வந்து அழித்தலை காட்டும், முயலக மீது ஊன்றி பாதத்தால முயல மேல ஏறி நிற்பார் இல்லையா, அந்த பாதம் வந்து மறைத்தலை காட்டும், திருவடி அருளை காட்டும். இப்படி ஐந்து தொழில்களையும் கொண்டு நடனமாடிய இந்த ரூபத்தை தான் பஞ்சகிருத்தியம், அதாவது எஞ்ஞான்றும் நடனம் ஆடும் பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சகிருத்திய மூர்த்தியை பார்த்தீங்கன்னா இறைவனுடைய இந்த திருக்கோலத்துக்கு ஏற்ப இந்த உலகம் என்ன செய்யும், தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளும். பஞ்சகிருத்திய நடனத்தை ஆனந்த தாண்டவம் அப்படின்னு சொல்லலாம். மாயை இதனை உதறி வெல்வினை சுட்டுமலன் சாய அமுக்கி அருள் தானெடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவை தான் இழுத்தல் தானந்த யார் பாதந்தான். துடியை வந்து கொட்டுவதால, இறைவன் கையில் இருக்கக்கூடிய துடியை கொட்டுவதால ஆன்மாக்களின் மாயை என்ன செய்து உதறுது. இந்த நெருப்புல கண்ம மலத்தின சுடுகின்றாரு. ஊன்றிய திருவடியால ஆணவ மலத்தை அழுத்தி ஜெயிக்கிறாரு. தூக்கிய திருவடியால உயிர்களை பிறவி கடல்ல இருந்து முக்தி நெருங்கி எடுத்து செல்றாரு. அபயகரத்தால உயிர்களை இன்பக் கடல்ல திளைக்க செய்கிறார். மும்மலங்களை நீக்கி ஆன்மாவை ஆனந்தத்துல ஆழ்த்தக்கூடிய அம்பலத்தான அருளை காட்டக்கூடியதுதான் இந்த வடிவம். ஐந்தொழிலே வடிவாகி நிற்றல் அப்படின்னா இறைவனுடைய திருக்கூத்து ஐந்தொழில் ஐந்தெழுத்து வடிவமாகும். அதாவது பஞ்சாட்சரம் நாம அனைவருக்கும் தெரிஞ்சது நமசிவாய. நமசிவாயங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை கொண்டுதான் ஆடல் வல்லானுடைய திருவுருவமும் மந்திரமும் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இதுக்கு மந்திரம் வேற தந்திரம் வேற இல்லை. பாத்தீங்கன்னா ஆடும் கேள்நல் அம்பலத்தான் ஐயனே நாடும் திருவடிவிலே நகரம் கூடு மகரம் உதரம் வளர்ந்தோள் சிகரம் பகருமுகம் வா முடியப்பார் அப்படின்னா திரு சிவபெருமானுடைய கால் வந்து நகாரமாகவும், வயிற்று பகுதி வந்து மகாரமாகவும், தோள் பகுதி வந்து சிகாரமாகவும், முகம் வந்து வகாரமாகவும், முடி வந்து யகாரமாகவும் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இதுதான் அந்த பஞ்சாட்சரத்தினுடைய மேல்நிலை. பஞ்சகிருத்திய திருநடனத்தை ரெண்டு வகையா சொல்லுவாங்க, ஊன நடனமும் ஞான நடனம். அப்படின்னா மூன்று திருக்கரங்களாலும் இரு திருவடிகளாலும் ஐந்தொழிலால் இந்த உலகை இயக்குவதால அதை ஊன நடனம்னு சொல்லுவாங்க. ஞானிகளுக்கு அந்த அஞ்சு தொழிலை வச்சு ஈசன் இறைவன் வந்து அருள் செய்வதால அதை ஞான நடனம் என்றும் ஞானிகள் கூறுவாங்க. இறைவனை ஐந்தொழிலையும் செய்வது, இந்த ஐந்தொழிலும் செய்யக்கூடிய நேரத்துல தாண்டமாவுடைய நேரத்திலையும் இறைவனோடு சிவகாம சுந்தரியார் நின்று இந்த திருநடங்களை எல்லாம் கண்டதுனால இதை வந்து ஆனந்த தாண்டவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம பல புக புத்தகங்கள்ல ஆனந்த தாண்டவம் அப்படின்னு தான் நாம படிச்சிருக்கோம். உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா நான்கு கரங்களும் மூன்று கண்களும் இந்த சடையும் பொன்னிறம் கொண்டவராய் மயில் தொகை சூடிய முடியில வலப்பக்கம் பிறையும் ஊமத்த மலரும் வலச்சடையில நுனியில கங்கையும் புரஞ் கங்கையும் வலக்காதுல மகர குண்டலமும் இடக்காது இலையும் கொண்டு அணிகள் பல அணிந்து புலித்தோல் உடுத்தி பின் வலக்கையில உடுக்கையும் பின் இடக்கையில தீயகலும் முன் வலக்கையில அபயம் கொண்டு முன் இடக்கையில நீட்டி ஆடும் தாண்டவம் இது. பெருமா வந்து தனது வலது காலை மூலம் மீது ஒன்றி இடக்காலை தூக்கி வலப்பக்கமா நீட்டி ஆடுகிறார். இதுல இந்த நடனம் வந்து சிறப்புடையது. இது திருஞான சம்பந்தர் எப்படி பாடியிருப்பார்னா, குழலின் ஓசை வினமுந்த கொட்ட முளவதிர கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் அப்படின்னு திருஞான சம்பந்தர் போற்றி பாடியிருப்பாரு. அதே இது திருநாவுக்கரசர் எப்படி பாடியிருப்பார்னா, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமின் சிரிப்பும் பனித்த ஜடையும் பவளம் போல் மேனியர் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடியிருப்பாரு. சுந்தரமூர்த்திகளை பார்த்தீங்கன்னா, அறையும் சுழலும் ஒலி பாடல் இயம்ப அறையும் கல் ஆர்க்க நின்றாடும் அமுதே அப்படின்னு சுந்தரமூர்த்தி பாடியிருப்பாரு. அன்பர்களே, ஈசனுடைய ஆனந்த தாண்டவ வடிவத்தை நாம எங்க தரிசிக்கலாம் அப்படின்னா, உலகத்துக்கே மையமாக கூறப்படுகிற தில்லை சிதம்பரத்துல இந்த மூர்த்தியை நாம தரிசிக்கலாம். தில்லை சிதம்பரத்துல போய் தரிசிச்சவங்க தன்னுடைய வாழ்வில் அடைய முடியாத இன்பங்களை அடைந்ததாகவும் ஈசனுடைய நேரடி பார்வை தில்லையில் இருப்பதாகவும் வரலாறு படிச்சிருக்கோம். நம்ம ஒரு மனிதனுடைய உடல் அமைப்பை கொண்டு அமைக்கப்பட்ட ஆலயம்தான் தில்லை சிதம்பர நடராஜர் ஆலயம். பொற்சபையில் ஆடியதாக கூறப்படுகின்ற பொற்சபையும் தில்லை சிதம்பரம் தான். முடிந்த வரைக்கும் தில்லை நடராஜரை தரிசியுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். இன்றைய கிருஷ்ணருடைய பயணம் எப்படி இருந்து சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த கோவிந்த.